இருந்தது போல அனைவரையும் அரசு ஊழியராக மாற்றிவிட்டால் இதுக்கு பிரச்சனையே இருக்காது, பட்ஜெட்ல நிதி ஒதுக்கலான்ற எங்களுடைய கோரிக்கையும் சொல்லியிருக்கோம். அதை வந்து எல்லா சங்கமும் உள்ள கலந்துக்கிட்ட சங்கத்துல ஒன்று ரெண்டு சங்கத்தை தவிர மற்ற அனைவருமே அந்த அரசு ஊழியராக்கணுன்ற கோரிக்கையை வலியுறுத்திருக்காங்க.
இன்னைக்கு இருக்கிற
போக்குவரத்து கழக தொழிலாளர்களுடைய பதினாலாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை கடந்த ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று எங்களுடைய போக்குவரத்து துறை செயலாளர் அவர்களும் மேலாண்மை இயக்குநர்கள் அவர்கள் கலந்து கொண்ட முதல் க முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதன் பிறகு இன்று இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையில் நானும் எங்களுடைய போக்குவரத்து துறை செயலர் அவர்களும் நிதித்துறை செயலாளர் அவர்களும் மேலாண்மை இயக்குநர்களெல்லாம் கலந்து கொண்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தையில் தொழிற்சங்கங்கள் தங்களுடைய கோரிக்கைகளை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். அதில் முக்கியமாக எங்களை அரசு அரசு ஊழியர்களாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அனைத்து தொழிற்சங்கங்களும் முன்வைத்திருக்கிறார்கள். அதேபோல ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த டிஏ அலௌன்ஸ் பாக்கி கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இதுவரை இல்லாத வகையில் அவர்களுக்கான உதவித்தொகைகளை கொடுத்திருக்கிறார். சென்ற
அதிக அளவு தொழிற்சங்கங்கள் கலந்து பேசியிருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு ஏதாவது கால அவகாசம் கொடுத்தாங்களா?
கோரிக்கை அதுதான், அரசு ஊழியராக்கணும், டிஆர்எஸ் நிலுவை இல்லாமல் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது
சார், ஆந்திராவில் அரசு போக்குவரத்து ஊழியர்கள் வந்து அரசு ஊழியராக்கியிருக்காங்க. அது மாதிரி நம்ம ஆக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா ஆந்திராவில்?
எங்கே அது அந்தந்த கவர்மெண்ட் அரசனுடைய கொள்கை முடிவு,
நம்மளுக்கு.
இல்ல, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட வாய்ப்பு.
மாண்பு முதலமைச்சர் தான் முடிவு பண்ணணும்.